Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
நல்லா இருக்கோம் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்
சார், இன்னைக்கு ஒரு அருமையான டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். நீங்க தான் அதுக்கான நல்ல விளக்கம் வந்து கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசலாம். நிகழ்ச்சி தொடக்கத்திலே அழைப்பாளர்கள் இருக்காங்க, பேசிட்டு வந்துடலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
Hello ஹலோ hello VP சேதுங்க,
சார் உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து?
திருச்சி.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக தான் பண்ணி சார்.
உங்களுடைய வயது என்ன சார்?
எனக்கு டேட் ஆஃப் பர்த் வந்து 13/7/1964.
சரி சார், ராசி நட்சத்திரம் லக்னம் மட்டும் சொல்லுங்க.
சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், தனுர் லக்னம் மேடம்.
சரி, உங்க கேள்வி என்னவோ கேட்கலாம்.
என்ன இந்த இவ்வளோ 60 61 வயசாச்சு, ஒன்றும் நிம்மதியான ஒரு வேலையும் இல்லை, ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் இல்லை.
ஐயா. காலை வணக்கம் ஐயா.
எப்போதான் நல்லா இருக்கும்?
ஐயா காலை வணக்கம். திருச்சியில் எங்கே இருக்கீங்க?
ஆ, திருச்சியில் வந்து நான் வந்து பொன்மலை பக்கத்தில் இருக்கேன் சார்.
பொன்மலை பக்கத்தில் எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
கீழே கல்கண்டார்கோட்டைன்னு ஒரு அக்ராத்தில் இருக்கோம் சார்.
கீழே கல்கண்டா கோட்டை தெரியுங்கய்யா. ஐயா இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லையா, நீங்கள் செய்ய வேண்டிய, நீங்கள் ரொம்ப கரெக்டான ஆள் சரிங்களா?
ம்
கரெக்டான ஆள்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, ரொம்ப ஹானஸ்ட்டாக இருப்பீங்க, இப்படி தான் இருப்பீங்க சரியா?
ம் ம் ம்
நீங்கள் செய்ய வேண்டியது, நம்ம கல்லுக்குழி தெரியும்ல?
கல்லுக்குழி தெரியும் சார்.
கல்லுக்குழியில் இருக்கக்கூடிய நம்ம பழமையான, நான் திருச்சி தான் சரியா, அதனால தான் நான் ஏரியா கேட்டேன்.
ம்
கல்லுக்குழியில் போயிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை விடாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நம்பிக்கையோடு, நான் சொல்கிறத நம்பணும், நம்பிக்கையோடு நீங்கள் என்ன பண்ணணும், 9 வெத்தலை இல்லைன்னா 18 வெத்தலை இல்லை 27 வெத்தலை நீங்களே கையால் சுற்றி, that is like ஒரு ஆரஞ்சு கலர் நூலில் சுற்றி அதில் சீவல் வச்சு சுற்றி ஆஞ்சநேயரை மனசார நினச்சி கும்பிட்டுட்டு வாங்க.
ம்.
அங்கே போகும்போது ஆஞ்சநேயரை நேரடியாக கூட கும்பிடணும்னு அவசியம் இல்லை. அங்கே போயிட்டு ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு கூப்பிட்டிங்கனாலே எங்கெல்லாம் ராமர் இருக்காரோ ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி இருக்காரோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் வந்துடுவார். மனசார அங்கே போய் கும்பிட்டுட்டு வாங்க. நீங்கள் ஒரு 6 வாரம் போயிட்டு வாங்க, நீங்களே அந்த தெய்வத்தோட சக்தியை உணர்வீங்க. அன்னைக்கு என்னைக்கு உங்களுக்கு அது நல்லபடியாக உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்குதோ, மாற்றங்கள் கிடைக்கும் போது கண்டிப்பாக சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள். என்னைக்காவது வாய்ப்பு இருந்ததுன்னா நமக்கு ஆண்டாள் தெருவில் தான், நமக்கு நார்த் ஆண்டாள் ஸ்ட்ரீட்டில் தான் சார் நமக்கு ஆஃபீஸ் இருக்குது. என்னைக்காவது உங்கள் சுய ஜாதகத்தை முறையாக பணம் கட்டி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து பாருங்கள். உங்களுக்கு இலவசமாக நம்ம வந்து ஒரு சில that is like அன்பு பொருள் தரோம். உங்களுக்கு நேராக வந்து வாய்ப்புகள் இருந்ததுன்னா நேரடியாக ஐயா நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேராக வந்து எங்கள் ஆஃபீஸில் வந்து அந்த பொருளை வந்து வாங்கிக்கோங்க. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
அம்மா பாண்டிச்சேரியிலேருந்து.
சரிம்மா, உங்க பேரு?
என் பேர் ரமேஷ். என் பையனுக்காக கேட்குறேம்மா.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பையன்
பையனோட பேர் சொல்லுங்க.
தருண்குமார்.
வயதுமா?
25, துலாம் ராசி.
சரி. ம்.
2/9.
துலாம் ராசி, என்ன நட்சத்திரம்மா?
சுவாதி நட்சத்திரம், ரிஷபம்.
லக்னம்மா? சரி, உங்க கேள்வியை கேளுங்க சார் கிட்ட.
அம்மா காலை வணக்கம்மா. நீங்கள் கொஞ்சம் ஃபோனை கரெக்டாக வச்சு பேசுவீங்களாம்மா? ரொம்ப நன்றி. சொல்லுங்கம்மா.
காலை வணக்கம்.
ம் அம்மா, உங்கள் கேள்வி கொஞ்சம் டவர் இருக்கிற இடத்துல வச்சு பேசுங்கம்மா தயவு செய்து.
பையன் ஆ சரிங்க ஐயா.
கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
பையன் வேலைக்கு.
வேலைக்காக கேக்குறாங்க சார்.
அம்மா இந்த பையனுக்குமா எப்பயுமே பிரதோஷ கால வழிபாடு. இப்போ நீங்கள் போயிட்டு அவர்கிட்ட ஒரு நல்ல விஷயமே சொன்னீங்கன்னா அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டார். அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் பண்ணுவார். சரிங்களா? பிரதோஷ கால வழிபாட்டில் நந்தீஸ்வரருக்கு நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளோ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் அலங்காரங்களுக்கும் அபிஷேகங்களுக்கும் கொடுக்கறதும், அதே மாதிரி சண்டிகேஸ்வரருக்கு நீங்கள் வந்து அலங்காரங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதும், அதே மாதிரி பிரதோஷ பிரதட்சணம்னு இருக்குது, அந்த கோயிலில் போய் கேளுங்க. அது பிரதோஷ பிரதட்சணம் பண்ணணும். அந்த பிரதோஷ பிரதட்சணம் பண்ணிட்டு வர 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 நிறைய மாற்றங்கள் வருமா. பட் இருந்தாலும் இந்த பையன் கோவக்கார பையன் மாதிரி இருப்பார், ஆனால் குணமான பையன்மா, யாரையும் நம்ப மாட்டார். இப்போ நீங்கள் இதெல்லாம் போய் ஜாதகம் ஜோதிடம் சொன்னீங்கன்னா இன்னமும் இதெல்லாம் நம்புறீங்களான்னு கேட்பார். அப்படிங்கும் போது அப்படி தான் நேச்சர் இருப்பார். அது தவறே கிடையாது. நம்பிக்கை இருக்கிறது ஒரு உண்மை இருக்குன்னா நம்பாததும் அவங்களோட நம்பிக்கை தான். அதனால இதனால ஒருத்தர் நல்லவர் கெட்டவர் தீர்மானிக்காதீங்கம்மா. இந்த நந்தீஸ்வரர் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. என்னைக்காவது வாய்ப்பு இருந்தால் சுய ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக பணம் கட்டி வருவீங்கன்னா எங்களை தொடர்பு கொண்டு பாருங்கம்மா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு?
நான் பெரம்பலூர்லேருந்து அழைக்கிறேங்க, விஜயலட்சுமி.
சரி, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்கள் பையனுக்காக கேட்குறேன் மேடம்.
பையனோட பேரு வயது சொல்லுங்க.
இது 1993.
93. பேர் சொல்லுங்கம்மா.
எம் ரமணன், நட்சத்திரம், துளாராசி, மேச லக்கணம்.
சரி, இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா.
சுவாதி நட்சத்திரம், துளாராசி, மேச லக்கணம் மேடம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம்.
காலை வணக்கம்மா.
நல்ல வேலை கிடைக்கல, நல்ல பொண்ணு கிடைக்கல, வேலையும் கிடைக்கல, பொண்ணு அமைய மாட்டேங்குது சார்.
காலை வணக்கம். காலை வணக்கம்மா.
காலை வணக்கம் சார்.
அம்மா, உங்கள் பையனுக்கு வந்து இன்னுமே நான் உங்களுக்கு ஒரு சகோதரனாக எடுத்துக்கணும். இல்லை அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் வாயால் சொல்லக்கூடாது. ஏன்னா தெய்வங்கள் இருக்குது, இல்லை அதுக்குள்ள அந்த சப்ஜெக்ட் தெய்வம் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் வந்து உண்மையான தெய்வம் யாருன்னா கண்கண்ட தெய்வம் அம்மா அப்பா தான், சரிங்களா? அப்படிங்கும்போது நீங்கள் இல்லை இல்லைன்னு சொல்லும்போது ததாஸ்துன்னு சொல்லும். ததாஸ்துன்னா அந்த நெகட்டிவாகவே போயிடும். அதனால நல்லா இருக்காங்கன்னு நினைங்க. அவருக்கு உச்சந்தலையிலேருந்து மார்பகத்துக்குள்ளே சின்ன வயசில் ஒரு வெட்டுக்காயமோ தழும்போ மச்சமோ இருக்கும், பயங்கரமாக கோபம் வருமா. அது மாதிரி விஷயங்கள் இவர் உயிர் இருக்கிற வரைக்கும் இவர் அறுபடை முருகன், குறிப்பாக அறுபடை முருகன் ஸ்தலங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போகணும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகனை குருவாக நினைத்து வழிபாடுகள் செய்ய செய்ய நிறைய மாற்றம் வரும். வீட்டில் வந்து நிறைய மாற்றங்கள் வரணும்னு நினச்சாருன்னா அவருடைய மேக்சிமம் போனால் அவரோட நடுவிரல் சைஸுக்கு வெள்ளியால் ஆன ஒரு வேல். யாராவது சொல்லி பயமுறுத்துவாங்க, முருகன் அப்படி கும்பிடக்கூடாது இப்படி கும்பிடக்கூடாதுன்னு. முருகன் வந்து தேவர்களுக்கே சேனாதிபதி, அதை புரிஞ்சுக்கணும். அந்த குணத்துல தான் உங்கள் பையன் இருப்பார். பட் இருந்தாலும் முருகனோட அந்த இதை வந்து வெள்ளியால் ஆன வேலை முருகனாகவே நினைத்து ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டே வர சொல்லுங்கம்மா. அதே மாதிரி என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்தால் சுயஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும். இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரை போய் பாருங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றிம்மா.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
உங்க பேருமா?
வேறு ஆதி நாச்சியார், மகர ராசி, விருச்சிக லக்கணம், 29/9/2009.
சரி சரிம்மா, உங்க கேள்வியே கேட்கலாம்.
30.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார். படிப்பு எப்படி இருக்கு சார்? படிக்கவே முடியலங்க, கஷ்டப்படுதா.
அப்படியா?
லெவன்த்து போகிறா சார்.
அம்மா ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
அந்த பொண்ணு வந்து ரொம்ப வேகமான பொண்ணு, சரியா? நீங்கள் ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா டக்குன்னு சொல்லி ஏதாவது சொல்லி விட்டுருவாங்க. என்னைக்காவது வாய்ப்பு இருந்தால் திருநெல்வேலி தானே, நம்ம கோயில்பட்டிக்கு, திருநெல்வேலி தானே, அங்கேருந்து கோயில்பட்டிக்கு ஜஸ்ட் உங்களுக்கு 40 minutes தான்.
ம் ஆமாம் ஆமாம். ம்
என்னைக்காவது வாய்ப்பு இருந்ததுன்னா நம்ம ஸ்ரீ மகாவாராகி பீடத்துக்கு வாங்கம்மா.
ம்.
எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ பாப்பாவையும் கூட்டின்னு வாங்க. பஞ்சமி திதிகளுக்கு வாங்க. சாயங்காலம் சாயங்காலம் தான் பூஜைகள் நடக்கும், வந்து பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வாராகிய வழிபாடுகள் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மாற்றங்கள் வரும். அதோடு சேர்த்து செவ்வாய்க்கிழமைகளில் வாராகி மந்திரமான ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதேன்னு சொல்லுங்க. இந்த மந்திரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நிகழ்ச்சி முடிச்ச உடனே எங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த மந்திரத்தை உங்களுக்கு வீட்டுக்கு அட்ரஸ்க்கு அனுப்பிச்சு தரோமா. அதை தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டே வாங்க. பொண்ணை படிக்க சொல்லுங்கள், நிறைய மாற்றம் வரும். அந்த பொண்ணு வேகமான பொண்ணு, சரிங்களா? அது அந்த பொண்ணு நேச்சரே அப்படி தான் இருக்கும். பட் நல்லா படிப்பாங்க, நல்ல அரசு உத்தியோகத்தில் வருவாங்க. அதே மாதிரி ஆளுமை மிக்க துறையில் வருவாங்கம்மா. நன்றி.
சார், நிகழ்ச்சியோட தொடக்கத்துல சொல்லியிருந்தேன் சூப்பரான டாபிக்கோட வந்திருக்கோம். ஏன்னா எல்லாருக்குமே இந்த வாழ்க்கையில ஏதோ ஒரு நோக்கி ஓடிட்டு இருக்கோம். ஆனா தடைகள் அப்படின்னு வரும்போது அந்த ஓட்டம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருது. அந்த தடைகள் வந்து பாத்தீங்கன்னா கடனால இருக்கலாம், நோயினால இருக்கலாம், எதிரிகளால இருக்கலாம், இல்ல வம்பு வழக்குனால இருக்கலாம். இந்த மாதிரியான தடைகளுக்கும் ஜாதகத்துக்கும் அந்த ஜாதக ரீதியா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
அதுதான் ஜாதகம். இப்போ ஜாதகம்ன்றது வந்து என்னமோ சில பேர்லாம் சொல்கிறாங்க பாருங்க, அப்படி ஈர்த்து அப்படி பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், அப்படி பண்ணால் அப்படி பண்ணிடுவேன், அதெல்லாம் இல்லை. ஜாதகம்ன்றது என்ன அப்படின்னா, நம்ம வாங்கின போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச புண்ணிய பாவங்கள் அடிப்படையிலையும், அதே மாதிரி நம்ம பித்ருக்கள்னா நம்ம மூதாதையர்கள் செய்த புண்ணிய பாவ அடிப்படையிலையும் வரக்கூடிய நம்பிக்கை தான் அந்த ஜோதிடம்ங்கிறது. இன்றைக்கி நேற்றெல்லாம் கிடையாது. இன்றைக்கி எல்லாமே எதிராக பேசலாம், அதெல்லாம் பேசலாம். பட் எல்லாம் திட்டுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு 10 மணிக்கு மேலே அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு எனக்கு எப்படி இருக்குங்கன்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். அப்படிங்கும்போது ஜோதிடம் என்பது சத்தியமாக உண்மை, சரிங்களா? அது ராம காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. அப்போ அந்த ஜோதிடத்தில் எப்படி இந்த தடைகள் தெரியும்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கும். இப்போ மேடம் கேட்டாங்க, அப்போது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே சில பிளானட் வரக்கூடாதுன்னு சில கணக்குகள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி வயசில் வந்ததுன்னா சின்ன பிள்ளையாக இருப்பாங்க, சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாட் வந்து லவ் என்ற பெயரால் தேவையில்லாத வேலைகளில் அவங்க போய் மாட்டிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமும் சில குழந்தைகளுக்கு, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி வரும். சில பேருக்கு இந்த மாதிரி தடை படிப்பதனால கெட்டு போகும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணமே ஒரு சில ஜாதகம்லாம் டேரெக்டாக சொன்னால் தவறாக நினச்சிக்காதீங்க, சன்னியாச ஜாதகம்னு இருக்கும். அவங்களுக்கு ஒரு தடவை கல்யாணம் பண்ணாலும் அது சரியாக வராது, ரெண்டு தடவை கல்யாணம் பண்ணாலும் சரியாக வராது. அப்போ நம்ம அவங்கள்ட்டலாம் டேரெக்டாகவே சொல்லுவோம், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காதீங்க வேணாம் அப்படின்னு சொன்னோன்னா இவங்க என்ன பண்ணிக்குவாங்க அப்படின்னா, பரிகாரம் என்ற பெயரால் அது வாழை மரத்தை வெட்டுறதோ, அதே மாதிரி இதை பண்ணி அதை பண்ணி பண்ணுறதோ, அது எல்லாருக்கும் ஆசை இருக்கிறது தான். பட் இல்லாத ஒரு விஷயத்தை பரிகாரம் என்ற பெயரால் உருவாக்க முடியாது. விதியை மதியால் வெல்லலாம், அதற்கும் விதி இருந்தால்தான். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் வந்தால் இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்க முடியாது. அப்போ கல்யாணத்தில் சில பேருக்கு தடை இருக்கும், சில பேருக்கு அது விதிப்படி சில விஷயங்கள் செய்தால் மாறும்ன்ற அமைப்பு வரும்போது மாறும். சில பேருக்கு ஒன்றுமே செய்யலைனாலும் அந்த பீரியட் ஆஃப் டைம் வரும்போது கல்யாண தடை போயிடும். சில பேருக்கு குழந்தை 10 வருஷம் குழந்தையே இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கே இருக்கும்? உங்களுடைய சுயஜாதகத்திலேயே இருக்கும் எனது அன்பார்ந்த அன்பர்களே. அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் வரும்போது உங்கள் சுயஜாதகத்திற்கு தயவு செஞ்சு உங்களெல்லாம் கெஞ்சி கேட்குறது என்ன, 2019 நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் சுயஜாதகத்தை ஒரு பிரச்சனை இருக்குன்னா எவ்வளவோ நீங்கள் குழம்புவீங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு உங்கள் சுயஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளானட்டோரியல் பொசிஷன்ஸ் என்ன இருக்குது, இது ஒரு கைடன்ஸ் ஆஃப் லைஃப்னு வச்சுக்கணும், ஒரு வழிகாட்டின்னு நினைக்கணும். ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை. அப்போ இதையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தெய்வ வழிபாடுகள், அது பூஜைகளாக இருக்கலாம், கோயில்களுக்கு போகிறதா இருக்கலாம், இல்லைன்னா சில எளிமையான பரிகாரங்களாக இருக்கலாம், இல்லை ஹோமங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது அதற்கு தகுந்த மாதிரி தடைகளை உடைக்கக்கூடிய பாதைகள் கிடைக்கிறது. இப்போ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மனசில் வச்சு தான் நம்ம அடிக்கடி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், 2019 ஹோமங்கள், பூஜைகள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவோம். எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் அன்பர்களே, வரக்கூடிய 24ஆம் தேதி, அதாவது ஆடி அமாவாசை அன்று நம்ம ஸ்ரீ மகாவராகி பீடம் கோவில்பட்டியில் வச்சு நம்ம தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய, அது கடனால இருக்கலாம், எதிரினால இருக்கலாம், துரோகத்தினால இருக்கலாம், வழக்குனால இருக்கலாம், இந்த மாதிரி எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த ஹோமத்தில் வந்து அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம சாயங்கால நேரத்தில் பண்ணக்கூடிய பூஜைகளில் தாராளமாக வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம நேயர்கள் வந்து கலந்துக்கலாம். இல்லை உங்கள் பேர், நட்சத்திரம் இந்த மாதிரி விஷயங்கள் கலந்து உங்களுக்கான அந்த பூஜை பொருட்கள்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான கட்டண விவரங்களை கீழே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஹோமத்துக்குள்ள பொருட்கள் நான் வாங்கி தரணும், இல்லை நான் அதுக்கு தகுந்த மாதிரி பணம் கட்டி எங்களோட குடும்பத்துக்கு தனியாக ஹோமம் பண்ணணும், அதில் சேர்த்தணும், மொத்தமாக இத்தனை பேருக்கு நம்ம சேர்த்து பண்ணுவோம். ஏன்னா அந்த ஹோமங்கள்ங்கிறது நான் சொல்கிறது வந்து பெரிய ஹோமமாக இருக்கும். பெரிய ஹோமம்னா அதுக்கு போடக்கூடிய பொருட்கள் அவ்வளோ பவர்ஃபுல்லான பொருட்கள் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணி உங்கள் குடும்பத்துக்கு சேர்த்துக்கணும்னு நினச்சாலும் அதுக்குள்ள கட்டணங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அவசியம் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. 24ஆம் தேதி நம்ம கோயில்பட்டியில் வச்சு கலந்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் கட்டணம் செலுத்தி வந்தாலும் சரி, இல்லை நான் வெறும் நான் பார்க்க மட்டும் வரேன், இந்த ஹோமத்தில் கலந்துக்கிறேன்னு நினச்சாலும் தாராளமாக மகாவராகி பீடத்தில் வந்து கலந்துக்கோங்க நண்பர்களே. இந்த மாதிரி பூஜைகள், புனஸ்காரங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் சுய ஜாதகத்தையும் நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு நீங்கள் ஒரு சில முடிவுகள் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக இறையருளால் நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்றதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது நண்பர்களே.
சிறப்பு சார். இப்போ வந்து ஜோதிடம் ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த அமைப்பு இருந்தாதான் விதியை கூட மதியால் வெல்லலாம், அதுக்கும் விதி இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள்லையும் நமக்கு நல்ல தீர்வுகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இதை பத்தின ஒரு புரிதல் கொடுங்க சார்.
அதுதான் இப்போ நான் சொல்கிறது, அப்பவும் அதுதான் சொல்கிறேன், இப்போவும் அதான் சொல்கிறேன். இப்போ ஒரு சில பேர் இருக்காங்க, அவுட் ஆஃப் 100 இருக்காங்கன்னா 100 பேர் இருக்காங்க, 100 பேருக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்குமா? அப்படி கிடையாது. அப்போ 100 பேரில் ஒரு 10 பேருக்கு தான் இந்த மாதிரி சன்னியாச ஜாதகம் வரும். கல்யாணம் எத்தனை தடவை பண்ணாலும் ப்ராப்ளமாக இருக்கும். சில பேருக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்போ மிச்ச 90 பேருக்கு அதுக்கு வாய்ப்புகள் வரும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா துரோகத்தால் வீழ்ந்தவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அதே மாதிரி பொய் வழக்குகள் ஏகப்பட்டது இருக்கும். ஒரு சொத்துனால அடிச்சுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மன உளைச்சலை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது எதுக்காக ஹோமங்கள் போங்க, கூட்டு பிரார்த்தனைக்கு போங்க, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அது ஒரு பெரிய பாசிட்டிவ் ஆரா கிரியேட் ஆகும். பட் இதில் நீங்கள் என்ன ஆழமாக புரிஞ்சுக்கணுமோ அதில் நான் ஒரு வார்த்தையும் சொல்லியிருப்பேன், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்கன்னு நான் சொல்கிறதுக்கான அடிக்கடி நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அந்த கிரகங்கள் ரீதியான வழிபாடுகளையும் செஞ்சு இந்த மாதிரி ஹோமங்கள், பூஜைகள், அதே மாதிரி கோயில்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் போகும்போது கண்டிப்பாக அதில் மாற்றங்கள் வரும். பட் இந்த மாதிரி ஹோமங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் வரும்போது ஒருத்தர் ஒருத்தரோட ஜாதக அமைப்புக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கணுமோ அது கிடைக்கும். பட் நம்மளோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் ஆகுமானா நம்ம ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கணுங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே.
நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இது Neram Nalla Neram. மீண்டும் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். இந்த தடைகள் பத்தி பேசிட்டு இருக்கும்போது கடன் வந்து தீராமையே இருக்கு, நோயும் வந்து தீராம இருக்கு, இந்த மாதிரி அடுத்தடுத்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. ஜாதகம் பார்க்கணும். சரி, இப்போ குழந்தை பருவத்திலேயே ஒரு திசை வந்து அவங்களுக்கு எதிராக இருக்கு, அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய திசைகள்லாம் நடக்குது அப்படின்னா சின்ன வயசுல நம்ம ஜாதகம் பார்க்கும்போது இது தடுக்க முடியுமா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
இதெல்லாம் சத்தியமான உண்மைங்க. இதெல்லாம் மாறுபட்ட கருத்தே கிடையாது. பிறந்த யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா, அது ஜோசிக்காரராக இருந்தாலும் சரி, பூஜை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அது கோமானாக இருந்தாலும் சரி, கோமான்னா பெரிய நாட்டை ஆள்றவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு கடைநிலை ஊழியராக இருந்தாலும் சரி, சுயஜாதகத்துக்கு கட்டுப்பட்டு தான் எந்த ஒரு விஷயமும் நடக்கும். சின்ன வயசில் எத்தனையோ பேர் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகள் எல்லாமும் இந்த மாதிரி பூஜைகள், அதே மாதிரி வழிபாடுகள் மூலமாக மாற்ற முடியும். சரிங்களா? அதுவும் குறிப்பாக இதை ஒரு பாயிண்டாக சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆட்டிசம் சம்மந்தப்பட்டது ஒரு பர்மனெண்ட்டாக சில ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இள வயதிலேயே, நான் பாசமாக சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும், சாஸ்திரத்தில் இருக்கிறதான் சொல்கிறேன். 10லேருந்து மேக்ஸிமம் போனால் 11 வயசுக்குள்ளேயே அதுக்கு மருத்துவமும் பாருங்கள், மருத்துவம் தான் எல்லாம், நான் இல்லைன்னு சொல்லலைங்க. பட் இருந்தாலும் இந்த வழிபாடுகள், பக்தி, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்குது இல்லைங்களா? அது நம்ம உயர்வான ஹிந்து தர்மமாக இருக்கலாம், நம்ம இஸ்லாத் சமூகமாக இருக்கலாம், நம்ம கிறிஸ்டியானிட்டியாக இருக்கலாம். இதுக்கு மேலே நம்ம தெய்வத்தை பற்றி தானே எல்லாமே பேசுகிறோம். அப்படிங்கும்போது அந்த இறை சக்தியோடு நீங்கள் சில விஷயங்களை செய்யும் பொழுது எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும், சில தடைகள், நமக்கு கண்ணுக்கு தெரியாத தடைகள் இருந்தாலும் சரியாயிடும். ஏன்னா அது அந்த பீரியட் ஆஃப் டைமுங்கிறது ஒரு ஆம்பிள் டைமுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த டயத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட்ஸ் எடுக்கிறீங்களோ, அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் சில பேர்லாம் பார்க்கும்போது இதுக்காகவே நம்ம ஒரு ஸ்பெஷல் இது பண்ண போகிறோம், ஸ்கூலிங் பண்ண போகிறோம், ஆர்டிசம் குழந்தைங்களுக்காகவே நம்ம வெரி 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 சூன் 2026 பண்ண போகிறோம். இப்போ அவங்கெல்லாம் அந்த தாய்மார்களோட நிலைமையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க குழந்தைங்கள்லாம் 15 வயசு குழந்தைய ஒரு தோளில் போட்டுட்டு நடந்து வருவாங்க, நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்போ அந்த மாதிரி இருக்கீங்க, ஒரு மனநல ரீதியாக அந்த மாதிரி பாதிப்புலலாம் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தீங்கன்னா இந்த 10 வயசுக்குள்ளே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட்ஸ் நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக எடுக்கணுமோ எடுத்துகிட்டு பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவங்களும் கிடைக்குதுங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து தப்பிச்சவங்க எத்தனையோ பேர் உண்டுங்க. பட் அந்த லைனை கிராஸ் பண்ணும்போது அந்த 11 வயசு 12 வயசு ஆகி ஆணும் பெண்ணாக மாறும்போது அதோட சக்ஸஸ் ரேஷியோ கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறது தான் உண்மை அன்பர்களே.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி இந்த வழிபாட்டு முறைகள் சொல்லும்போது நீங்களே அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ நீங்களும் நிறைய கிளாஸஸ் எடுக்கிறீங்க, தாந்திரிக வகுப்புகள் எடுக்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி தடைகளை நம்ம வந்து சவாலாக எடுத்து நம்ம அதுலேருந்து வெளியில வரணும், நம்ம வெற்றியை நோக்கி போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும்?
டெஃபினட்டாங்க எல்லாருமே கற்றுக்கோங்க. நான் ஏன் இதை பணிவாக சொல்கிறேன்னா, நம்மளோட வாழ்க்கை அவரவரை பொறுத்து நம்மளோட வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம். சரிங்களா? அது சுயநலம் சொன்னால் சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இருந்தால் தான் 10 பேருக்கு நல்லது கூட செய்ய முடியும். சரிங்களா? அதனால் ஆங்கிலத்தில் அடிக்கடி சொல்லுவாங்க, end of the day money டாக்ஸ்ம்பாங்க. அப்படிங்கும்போது அது வேணுங்க. இந்த காலங்களில் வந்து நீங்களும் நல்லா செல்வ செழிப்பாக இருந்தால் தான் நிறைய விஷயங்கள் நல்லா செய்ய முடியும். அந்த மாதிரி நீங்கள் 1-to-1 sessions, நீங்கள் 1-to-1 செஷன்னா தனி நபராக நீங்கள் ஆன்லைன் மூலமாக சில வகுப்புகள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, that is like மந்திர யந்திர தாந்திரிக ரீதியாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து பயிற்சிகள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி இப்போ ஒரு ஆன்லைன் செஷனும் நம்ம பண்ண போகிறோம். அந்த செஷனில் நீங்கள் கலந்துக்கணும், என்ரோல் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு எளிமையான கட்டணம் தான். அதில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சாலும் அந்த கட்டண விவரங்கள் தெரிஞ்சுட்டு அதில் நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. அது வாழ்வியல் ரீதியான விஷயங்களில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும், உங்கள் சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம்ங்கிற கைடன்ஸ் கொடுக்கும்போது அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இதில் வெளியே வரக்கூடிய ஒரு வழிகாட்டியாக தான் இந்த பயிற்சிகளை நம்ம தொடர்ந்து 2019லேருந்து கொடுத்துட்ருக்கோம். அது முடிக்கும் போது உங்களுக்கு சர்டிஃபிகேஷன்ஸும் நம்ம நிறுவனம் மூலமாக நம்ம கொடுக்குறோம் நண்பர்களே.
இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கடன், நோய், வம்பு வழக்கு, எதிரி, துரோகிகள், இதனால ஏற்படக்கூடிய தடைகள்னால ஒருத்தருடைய வாழ்க்கை எவ்வளவு முடங்கி போயிருக்கும். இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் செய்யறதுக்கு அப்புறமா அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் அவங்களுக்கே தெரியும்.
100க்கு 500% கேரண்டீடாக சொல்லலாம். அதாவது ஏன் நீங்கள் எல்லாமே நீங்களே உணருங்க நீங்களே உணருங்கன்னு சொல்கிறேன்னா, எப்பயுமே வந்து ஒரு மீன் நீங்கள் போய் கடையில் வாங்குறதுக்கும் மீன் பிடிக்க கற்றுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மீன் பிடிக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து மீன் கொடுத்துடலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? பட் இருந்தாலும் நான் என்ன பணிவாக சொல்கிறேன்னா, ஏன் சில கலைகளை தெரிஞ்சுக்கோங்க. அட்லீஸ்ட் நீங்கள் டெய்லி ஒரு 15 மினிட்ஸ் வந்து இறைசக்தி கூட நீங்கள் ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக பண்ணுங்கன்னா, அந்த இறைவன் என்ன பண்ணுவார்னா அந்த கிரகங்கள் ரீதியான வேகத்தை குறைப்பார். சரியா? ஒரு மழை சோன்னு பெய்யுதுன்னா அது கொடை தான் அந்த இறை சக்தி. சரிங்களா? அப்போ வரும்போது அதோட என்ன சொல்கிறதுன்னா ஒரு வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக மெதுவாக அடிக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்குது. அப்போ சில நேரங்களில் என்ன ஆகிடும், நீங்கள் செய்யக்கூடிய டெபாசிட், அதாவது பூஜைகளாக இருக்கலாம், சில பேருக்குலாம் நிறைய தர்மம் செய்ய சொல்லுவோம். தர்மம் செய்ய சொல்லுவோம்னா பக்திங்கிறது வந்து வெறும் சாமி கும்பிட்றது மட்டும் கிடையாதுங்க. ஒரு தங்கத்தில் போய் நீங்கள் போய் கிரீடம் வைக்கிறது மட்டும் இல்லை, அந்த தங்க கிரீடத்தில் இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய காசை எடுத்து ஒரு 1000 பேரை படிக்க வைக்கலாம், அதுவும் பக்தியே. நான் சொல்கிறது புரியுதுங்களா? 1000 முடியாதவங்களுக்கு உதவி செய்யலாம், அதுவும் பக்தியே. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே சாமிக்கு தான் செய்யணும்னு இல்லை. அந்த சாமி செய்கிற விஷயத்தை நீங்கள் செய்தால் நீங்கள் இருக்கக்கூடிய காலங்கள்லேயே தெய்வத்துக்கு இணையாக நீங்கள் அந்த புகழையும் உங்களுக்கு ஒரு போற்றுதலுக்குள்ள இடத்தையும் அந்த இறைவன் கொடுப்பார். ஏன்னா அவரோட செயலை நீங்களும் சேர்ந்து செய்கிறனால அதுவும் பக்தி தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் செய்யும் பொழுது அதோட தாக்கங்கள் வந்து உங்களுக்கு, அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, ஊர் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானாக இருக்கும்னு மாதிரி, இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு கெட்ட காலங்கள் வரும்போது ஐயோ நான் நிறைய தர்மம் பண்ணுறேனே, நான் வருஷத்துக்கு நான் இத்தனை லட்சம் செலவு பண்ணுறேனே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் பணிவாக சொல்கிறேன், அந்த தர்மம் செய்கிறத நிறுத்திடாதீங்க, நிறைய பேருக்கு உதவி செய்கிறத நிறுத்திடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல காலம் வரும், கெட்ட காலங்கள் வரும். நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்கள், நீங்கள் அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள் சத்தியமாக உங்களுக்கு ஒரு கெட்ட காலங்கள் வரும் பொழுது குடையாக, ஒரு நிழலாக, ஒரு உதவியாக ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த இறைவன் உங்களுக்கு அனுப்புவார். அப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அப்போ ஜாதக ரீதியாக பார்த்தா கூட ஜாதகத்தில் இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, இப்படி இருக்கே அப்படிம்பாங்க. ஆனால் நீங்கள் செய்த தர்மம் உங்களை வந்து காப்பாற்றிருக்கும். இதை தான் அடிக்கடி சொல்லுவாங்க, தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது சில நேரத்தில் உயிரை கூட காப்பாற்றும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து உணர்ந்தவங்க தாராளமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இதெல்லாம் சத்தியமான உண்மை. ஸோ இந்த மாதிரி வழிபாடுகள், தர்மங்கள், அது மாதிரி தானங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சேர்த்து செஞ்சும் போது எப்பேற்பட்ட விஷயங்கள் கெட்ட காலங்களாக இருக்கும்போது அதோட தாக்கங்கள் குறையும். நல்ல காலங்கள்லையும் நீங்கள் இந்த தர்மங்கள்லாம் செய்யும் போது 10 நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு 100 நல்ல விஷயம் நடக்கும். புகழோட உச்சிக்கு கொண்டு போகும். பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான பாதையை காட்டும் நண்பர்களே.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியும் அருமையான விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கீங்க சார். இயலாதவர்களுக்கு நம்ம செய்யக்கூடியதும் வந்து உண்மையான பக்தி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் நம்ம வெள்ளி சனி ஞாயிறு வந்து டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி வந்து சந்திக்கணும்னு நினச்சா வந்து சந்திக்கலாம். செவ்வாய் புதன் வியாழன் வந்து மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது, நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது, அங்கே வந்து சந்திக்கலாம். 24ஆம் தேதி நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கோயில்பட்டி நம்ம ஸ்ரீ மகாவராகி பீடத்தில் தடைகள், நோய்கள், எதிரிகள், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வழக்கு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தடைகள் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து தாராளமாக இந்த ஹோமங்களில் முறையாக பணம் கட்டி சேர்ந்துக்கணும்னு நினச்சாலும் அதுக்கான கட்டண விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை நான் வந்து நேராக வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் தாராளமாக 24ஆம் தேதி அமாவாசை அன்னைக்கு வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம Sree Tantric Astrology நம்மளோட பர்சனல் யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம பண்ணுறோம். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்ம லைவ் செஷன்ஸும் பண்ணுறோம் நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.